அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எந்த விஷயத்தை பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட காணொலிகளில் வந்து சிலர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா, ராமேஸ்வரம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து 17ஆம் தேதி அங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் லோக்கல் பீப்புள் வந்து அந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. ஒரு ஆலய நுழைவு போராட்டம். அதாவது பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து இந்த ஆலய போராட்டங்கள், ஆலய நுழைவு போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. ஆனால் நம்ம கண் முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து ஒரு 2 நாள் 3 நாட்களுக்கு முன்பாக வந்து நடத்தியிருக்காங்க பொதுமக்கள். இதில் வந்து போலீஸாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மிகப்பெரிய தள்ளுமுள்ளு வந்து நடைபெற்று இருக்கிறது. பொதுமக்கள் பல பேரும் கைது செய்யப்பட்டு அது பிறகு விடுவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எதுக்கு இந்த ஆலய நுழைவு போராட்டம் அப்படின்னு யாராவது கேட்டிங்களா? மீடியாக்கள்லாம் வந்துச்சா? மீடியாக்களில் பேசினாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேடி தேடி பார்த்தா வந்து அதை பற்றிய நியூஸ்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிச்சு நமக்கு. எல்லா சேனல்லையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இதை பற்றி பேசவே இல்லை. ஒரு சில மீடியாக்கள் மட்டும்தான் கிடச்சிச்சு. ஏன்னா நம்மகிட்ட அதை என்ன விஷயம்னு பார்க்கணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு பற்றிய தகவல்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கல. ஸோ அது எதற்கு அப்படி அந்த போராட்டம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் கோயிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் பாக்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரைவு கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாவை மாற்றிருக்காங்க. அதே மாதிரி சில பூஜைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி டபுள் சார்ஜ் அப்படி மாறி இருக்குது. ஸோ அதற்காக தான் அதை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க லோக்கல் பீப்புள், அங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தை சார்ந்த பூர்வீகமாக கொண்ட அந்த மக்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த கோவிலோட வடக்கு வாசல் பகுதியாக, இந்த சன்னதியோட வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த பாதை வழியாக தான் இவ்வளோ நாளும் இலவசமாக போயிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த மக்கள் வந்து குலதெய்வமாகவே வந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை வந்து வணங்கிட்டு வராங்க. ஸோ அதனால் அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு பாதை அந்த கோயிலில் இருந்துச்சு. ஏன்னா ராமேஸ்வரம் கோயில் பார்த்திங்கன்னா அதாவது இந்தியா முழுவதுமே இருந்து பக்தர்கள் வந்து வருவாங்க. வடநாட்டுகளிலிருந்து அதிகமான பக்தர்கள் வருவாங்க. தென்னாட்டிலும் இருந்து தென்பகுதி, வடபகுதி, எல்லா மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பக்தர்கள் வரக்கூடிய ஒரு இடம்தான் ராமேஸ்வரம். அதனால லோக்கல் பீப்புள்ஸுக்கு வந்து அதிகமான வந்து சாமியை டக்குன்னு போய் அவங்க வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கும் சரி, அல்ல அவங்க பூஜைகள் ஏதாவது வந்து அவங்க கோயிலில் அவங்க வீட்டில் எந்த காரியம் துவங்கினாலுமே வந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு தான் துவங்குறது தான் லோக்கல் பீப்புள்ஸ் வந்து பின்பற்றி வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட அவசரத்துக்கு டக்குன்னு போயிட்டு வெளியே வர்ற மாதிரி இல்லாமல் இந்த வடக்கு வாசல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மூடப்பட்டு எப்படி இந்தியா முழுவதும் எந்த மக்கள் வந்து பொதுவான பாதைகளில் போவாங்களோ, அந்த சிறப்பு தரிசனம் விரைவு கட்டணத்தில் போவாங்களோ அந்த பாதைகளிலே வந்து போகிறதுக்கு வந்து லோக்கல் பீப்புளையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் அந்த மக்கள் வந்து எதிர்த்திருக்காங்க. நாங்கள் லோக்கல் பீப்புள், எங்களுக்கு தனி பாதைகள் இவ்வளோ நாள் இருந்துச்சு, வடக்கு திசையில் இருந்துச்சு, அதை மூடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நாங்கள் வந்து எங்களுக்கு லோக்கல் பீப்புள்ஸுக்கு வந்து தனியாக அந்த வடக்கு திசை பாதை, அந்த பாதை வழியாகவே நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் பார்த்திங்கன்னா அதோட வரலாறு பார்த்திங்கன்னா இது வந்து மூவேந்தர் காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா ஸ்ரீராமர் வந்து அந்த லிங்கத்தை வைத்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த காலம் தொட்டே, ராமர் காலம் தொட்டே இந்த கோவில் வந்து வணங்கப்படுகிறது. ராமர் சேதுக்கு பாதுகாவலராக இருந்தவர்கள்லாம் சேதுபதி மன்னர்கள். ராமர் காலம் தொட்டே அந்த பகுதியில் வந்து இருந்துட்டு வராங்க சேதுபதி மன்னர்கள். இந்த சேதுபதி மன்னர்கள் தான் இந்த முக்கியமாக வந்து இந்த கோயிலை வந்து நிர்வகித்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க சுதந்திரத்திற்கு முன்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிழவன் ரகுநாத சேதுபதி அவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது மருமகனை வந்து ராமேஸ்வரம் பாத யாத்திரைக்கு போகிறவங்க பக்தர்கள்லாம் வர்றவங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வந்து அவர் வந்து நியமிச்சிருக்காரு சேதுபதி மன்னர் அவருடைய மருமகனை. அப்போ பார்த்தீங்கன்னா மருமகன் வந்து அந்த போகக்கூடிய பாத யாத்திரை போகக்கூடிய மக்கள்கிட்ட வந்து கட்டணம் வசூலித்ததாக புகார் வந்திருக்கு. ஒரு யோகி ஞானி அந்த மாதிரி போவாங்கள்ல, அவங்க வந்து சேதுபதி மன்னர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி உங்கள் மருமகன் இந்த மாதிரி கட்டணம் வசூலிக்கார் அப்படின்ட்டு. அப்புறம் சேதுபதி கிழவன் ரகுநாத சேதுபதி வந்து அதை விசாரித்து மருமகனுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காரு, தலை சேதம் பண்ணியிருக்காரு. அவர் சேதுபதி மன்னர்களோட இரண்டு மகளையும் பார்த்திங்கன்னா அந்த மருமகனுக்கு தான் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு. இதன் மூலமாக தன்னுடைய இரண்டு மகளோட வாழ்க்கை போகும் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் அவ்வளோக்குள்ள ஒரு லாயலாக வந்து இருந்து, அதாவது நம்ம மனுநீதி சோழருடைய வரலாறு நீங்கள் படிச்சிருப்பீங்கல்ல, தேர்காலில் தன்னுடைய மகனை ஏற்றி கொன்றார் பசுவோட நீதி கேட்டு. அதே மாதிரி இவர் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு நீதி கேட்டு வந்து சேதுபதி மன்னர் தன்னுடைய இரு மகள்களையுமே வந்து வாழ்க்கையுமே அந்த இரு மகள்களும் மருமகன் இறந்துட்டாருன்னா இரு மகள்களும் வந்து உடன்கட்டை ஏறி இருக்காங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அக்காள் மடம் தங்கச்சி மடம் அப்படின்ட்டு அந்த இரண்டு மகள்கள் பேரிலுமே வந்து அந்த பகுதியில் போகிற வர்ற மக்களுக்கு வந்து அன்னதானம் செய்யக்கூடிய மடங்கள் வந்து திறந்திருக்காரு கிழவன் ரகுநாத சேதுபதி. அது இன்றைக்கி இருக்கிற அக்காள் மடம் தங்கச்சி மடம் அப்படின்ட்டு இன்றைக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட மன்னர்கள் வாழ்ந்த ஒரு இடம். ஸோ ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து அந்த பொதுமக்கள் வந்து நடத்தியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பொதுமக்களுக்கு வந்து அந்த வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த பாதை வந்து லோக்கல் பீப்புளுக்கு வந்து திறந்து விடுறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அரசு அதிகாரிகளும் வந்து நடவடிக்கை எடுக்கணும். கோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அறநிலையத்துறையிட்ட இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து குமிச்சிடுறாங்க. ஒரு பக்தர்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது ஒன்று நடந்தாலுமே உடனே போலீஸை கொண்டு வந்து குமிச்சிடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெக்கா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மெக்கா இங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா மெக்கா பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்காங்க, வீடியோ எடுக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெக்கா பக்கத்தில் போய் தொட்டு கும்பிட்ற மாதிரி வீடியோ எடுக்காங்க, ஃபோட்டோ எடுக்காங்க, மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. போகிறவங்க வரவங்க சுற்றி வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. எங்கள் கோயிலுக்குள்ளே போனாலும் கோயிலுக்குள்ளெல்லாம் பேரிகேட் போட்டு வச்சுருக்காங்க. ரோட்டில் தானே பேரிகேடு போடுவாங்க, கோயிலுக்குள்ளெல்லாம் பேரிகேடை போட்டு அப்படி இப்படின்னு போட்டு வச்சு இது கோயிலாக இல்லை அது இப்போ நீங்கள் போய் கோயிலில் இப்போலாம் போய் பாருங்கள், இந்த அறநிலையத்துறைக்கிட்ட இருக்கிற கோயில்கள்லாம் போய் பாருங்கள், பேரிகேடு ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, சாமி கருவறையிலக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. சரி ஓகே, கோயிலில் எங்கேயுமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. கோயிலுக்கு நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே ஆகிட்டிங்கன்னா ஃபோன் வச்சிருக்கக்கூடாது, எங்கேயுமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு பிரச்சனை அப்படின்னா யார்கிட்ட எப்படி சொல்கிறது? ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோன் வெளியே ஆளுக்கவங்கன்னா ஃபோன்லாம் பண்ணக்கூடாதா? ஸோ வந்து இது வந்து இதை பற்றி யாருமே பேசுகிறதில்ல. அந்த சீமான்லாம் பாருங்கள், இந்த ஓட்டுக்காக மட்டும் முருகரை பற்றி பேசுகிறாப்புல. முருகன் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயிலும் இதே மாதிரி தான் நடக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா லோக்கல் பீப்புள் வந்து எல்லா மக்களும் போகக்கூடிய அந்த பொது தரிசனம் வழியாக தான் போவதற்கு அனுமதிக்கப்படுகிறார். லோக்கல் பீப்புள் அந்த அவ்வளோ க்ரௌட் இருந்தாலும் நீங்கள் லோக்கல் பீப்புள் அந்த வரிசை வழியாக தான் போகணும். எல்லா கோயிலுமே இப்போ வந்துட்டு ராமேஸ்வரத்தில் மட்டும் தான் மக்கள் போராடி இருக்காங்க. எல்லா கோயிலுமே இந்த போராட்டத்தை வந்து மக்கள் நடத்தணும்.
நான்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறதையே விட்டுட்டேன். நம்ம குடும்பத்தில் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து கட்டாயப்படுத்தி கூட்டு போனால் தான் உண்டு. மற்றபடி நம்ம வந்து நம்ம குலதெய்வம் கோயில்களுக்கு போகிறது, அங்கே போய் சாமி கும்பிட்றது நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு அமைதியாக வந்து ஒரு சாமியை கும்பிட்ற, நம்மளே போயிட்டு பூஜை பணக்காரங்கள் பண்ணுறது, நம்மளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து நிம்மதியாக சாமி முன்னாடி உட்காந்து பேசுகிறது. இதே நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலெலாம் போய் சாமியை போய் கும்பிட முடியுமா? சாமிக்கே செக்யூரிட்டி போட்டிருக்காங்க, இங்கே ஒரு 2 போலீஸு, இங்கே ஒரு 2 போலீஸு. முருகா அப்படின்னா சரி போதும்ப்பா நீ அப்புறம் டேய் முருகர்கிட்ட பேச விடுங்கடா, பேசவே விட மாட்டாங்க. சாமிகிட்ட நம்ம கோரிக்கைங்களும் ஒன்றும் சொல்லவும் முடியாது, நம்ம அங்கே வெளியே நின்று சொல்லிக்க வேண்டியதான். ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து கோயில்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் கோயிலில் அந்த தீர்த்தம் குளிக்கிறவங்களோட நிலைமையை பாருங்கள். அது தீர்த்த கட்டணமே அதிகமாக, அந்த தீர்த்தம் ஊற்றுறதும் பார்த்திங்கன்னா அதுவும் நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான கெடுபிடிகள் தான் வந்து இன்றைக்கி நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் கோயில்களில் வந்து அந்த மக்கள் வந்து ஒரு நிம்மதியை தேடி வராங்க. அந்த வர்ற இடத்துலையும் அவங்களோட நிம்மதியை தொலைச்சிட்டு போகிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து இருக்குது. ஸோ அதை வந்து அரசாங்கம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். கோயில்களை வந்து நீங்கள் வந்து மக்கள் நிம்மதிக்காக வர்ற இடம், அந்த இடத்த வெறுமனையாக வந்து வருமானமாக அவங்கள்ட்ட வந்து காசை பிடுங்குற வேலைகளை மட்டும் பார்க்காம இந்த மக்கள் நிம்மதியாக வந்துட்டு போகிறதுக்கான வழிகளையும் வந்து செய்யணும். ஸோ ராமேஸ்வரம் கோயிலில் அந்த மக்கள் நிம்மதியாக போயிட்டு இருந்த அந்த பாதையை வந்து தமிழக அரசு வந்து திறந்து விடணும். அவர்கள் அதே வழியில் காலம் காலமாக சேதுபதி மன்னர்கள் காலம் தொட்டே அவர்கள் எந்த வழியில் போய்கிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அதே வழிகளில் வந்து அவங்க போகிறதுக்கும் அனுமதிக்கணும். ஏன்னா மன்னர்கள் தான் வந்து மக்களை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மன்னர்கள் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிற மக்களுக்கெல்லாம் வந்து அதிகமான வந்து உதவிகளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு தனி பாதைகள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மக்களாட்சி நடக்கு, இன்றைய காலத்தில் அந்த பாதை வந்து மூடுறது வந்து அப்படியே வந்து நேருக்கு எதிராக இருக்குது. அரசு அதிகாரிகளும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த காணொலி வழியாக நம்ம பதிவு பண்ணுறோம். நம்ம சொல்லி யாரும் நடவடிக்கை எடுக்க போகிறோம், பட் இருந்தாலும் மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் அந்த காணொலி வாயிலாக அதை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.